Hi friends, Sunday lunch என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், விளக்கெண்ணெய் இது ரெண்டு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க மீன் குழம்புக்குன்றனால. அதில் கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை, ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டுமே வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டிங்க அப்படின்னா வந்து புளி எடுத்துக்கோங்க. புளியும் அப்படி தான், ஒரு கிலோ மீனுக்கு ஒரு ரெண்டு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். புளி எடுத்து நல்லா வந்து அதையும் இது பண்ணி தண்ணி ஊற்றி கரைச்சி அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் மட்டும் இதில் மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சிருந்த மீனை எடுத்து எல்லாமே போட்டு அந்த மீனும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கியாச்சு. இறக்கி நல்லா சாப்பாடு சூடாக வச்சு மீன் குழம்பு வந்து உங்களுக்கு நான் அந்த இதில் காமிக்கல. ஸோ வந்து தட்டில் ஊற்றின மீன் குழம்பு மட்டும் தான் காமிக்கிறேன். சூப்பராக வந்துருந்துச்சு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான மீன் குழம்பு உங்களுக்கு வந்துடும். Okay, bye bye, see you.